மேஷ ராசி அன்பர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நாம பார்க்க போறது டிசம்பர் 10, 2025 புதன்கிழமைக்கான ராசி பலன். இன்னைக்கு உங்களுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான நாள். சில சுவாரஸ்யமான மாற்றங்கள்லாம் நடக்க போகுது. வாங்க, அது என்னன்னு ஒண்ணுன்னா பார்க்கலாம்.
இன்னைக்கு உங்க நாளோட மைய கருத்தே இதுதாங்க, பக்தி நிறைந்த நாள். அதாவது நீங்க செய்யற எல்லா விஷயத்திலயும் ஒரு பக்தி, ஒரு ஈடுபாடு கலந்திருக்கும். இந்த ஒரு மனநிலை தான் நடக்க போற எல்லாத்துக்கும் ஒரு அடித்தளமா இருக்க போகுது. அது எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. சரி, முதல்ல நாம எங்க ஆரம்பிக்கலாம்? உங்க குடும்பம் மற்றும் உறவுகள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அங்க இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு நீங்க ஒரு பொறுப்பான குடும்ப தலைவரா இல்ல தலைவியா மம்ம ஜொலிக்க போறீங்க. உங்க வீட்ல இருக்கிறவங்களோட ரொம்ப நாளா நிறைவேத்தாம இருந்த ஆசைகளை எல்லாம் தேடி புடிச்சு செஞ்சு கொடுப்பீங்க. இதனால வீட்ல ஒரே சந்தோஷமும் அமைதியும் தான். குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள இருந்த சின்ன சின்ன மனஸ்தாபம்லாம் நீங்கி புரிதல் அதிகமாகும்.
ஓகே, குடும்பத்துல எல்லாம் நல்லபடியா இருக்கு. அடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சொசைட்டி பக்கம் போவோம். உங்க நண்பர்கள், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் இன்னைக்கு எப்படி உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்க போறாங்கன்னு பார்க்கலாம். உண்மையை சொல்லணும்னா இன்னைக்கு உங்களுக்கு பெரிய பிளஸ் பாயிண்டே உங்க நண்பர்கள் தான். அவங்க கிட்ட இருந்த பண உதவியோ இல்லைன்னா ஒரு நல்ல அட்வைஸோ கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களை சுத்தி இருக்கிறவங்க யார் நல்லவங்க, யார் கெட்டவங்கன்னு அவங்களோட உண்மையான குணம் என்னன்னு உங்களுக்கு பளிச்சுன்னு புரியும். உங்க நெய்பர்ஸ் கூட உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க.
இப்போ நாம இன்னியோட ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்டுக்கு வரோம். அதாவது பழைய பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து புதுசா கனவு காண்றதுக்கு ஒரு வழி பிறக்க போகுது. இதுதான் அந்த சவால்கள்ல இருந்து நீங்க வளர்ச்சி அடையிற தருணம். சரி, இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி நடக்கும்னு பாப்போமா? ஸ்டெப் 1, ரொம்ப நாளா உங்களை ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். ஸ்டெப் 2, அதுக்கு என்ன தீர்வுன்னு உங்க கண்ணு முன்னாடி வந்து நிக்க ஆரம்பிக்கும். அப்பாடா, மனசுல இருந்து ஒரு பெரிய பாரம் இறங்குன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அப்புறம் ஸ்டெப் 3, இந்த தெளிவு கிடைச்சதும் உங்க மனசுல எதிர்காலத்தை பத்தின புத்தம் புது கனவுகள், சூப்பரான ஐடியாஸ் எல்லாம் தானா வர ஆரம்பிக்கும். இதுக்கெல்லாம் காரணம் உங்க பக்தி மனப்பான்மை தான். அடுத்து நம்ம கவனிக்க வேண்டிய ஏரியா உங்க வேலை, அதாவது உங்க ப்ரொஃபஷனல் லைஃப். இங்கதான் இன்னைக்கு ஒரு சின்ன சேலஞ்ச் காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா கவலைப்படாதீங்க, அதுக்கு ஒரு சூப்பரான ஆன்மீக தீர்வும் கூடவே இருக்கு. அப்போ அந்த முக்கியமான சேலஞ்ச் எங்கிருந்து வரப்போகுது? வேற எங்க? உங்க வேலை பாக்குற இடத்துல தாங்க. இங்க பாருங்க, இந்த ரெண்டு விஷயத்தையும் கம்பேர் பண்ணா இன்னையோட மொத்த ரகசியமே புரிஞ்சிடும். ஒரு பக்கம் ஆபீஸ்ல ரொம்பவே பொறுமை தேவைப்படும். ஒர்க் லோட் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கலாம். அதனால அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. ஆனா இதுக்கு தேவையான அந்த மன அமைதி எங்கிருந்து கிடைக்கும்? அங்கதான் உங்க பக்தி மனப்பான்மை உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. நீங்க இறை வழிபாட்டுல மனச செலுத்தும் போது அந்த ஒர்க் ப்ரெஷர் எல்லாம் பறந்து போயிடும். உங்களுக்கு தேவையான அமைதியும் நிதானமும் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும்.
சரி, இப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்கா மேஷ ராசிக்குள்ள வர்ற 3 நட்சத்திரங்களுக்கு என்ன பலன்னு தனித்தனியா பாத்துரலாம். முதல்ல அஸ்வினி நட்சத்திரக்காரங்க, நீங்க இன்னைக்கு எதை தொட்டாலும் லாபம்தான், சூப்பர். அடுத்து பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு, நீங்க கேட்காமலேயே மத்தவங்களோட கோஆபரேஷன் உங்களுக்கு முழுசா கிடைக்கும். கடைசியா கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு, உங்க மனசுல புத்தம் புது ஐடியாஸ், புது கனவுகள்னு எல்லாம் சிறகடிச்சு பறக்க போற ஒரு நாள் இது. கடைசியா இன்னைக்கு நாள் முழுக்க பாசிட்டிவா இருக்க சில லக்கி டிப்ஸ் பார்க்கலாம். இது உங்க வெற்றிக்கான ஒரு குட்டி டூல் கிட்னு நினைச்சுக்கோங்க.
உங்களோட லக்கி டைரக்ஷன் எதுன்னு பாத்தீங்கன்னா கிழக்கு. இன்னைக்கு கிழக்கு திசையை பார்த்து நீங்க தொடங்குற எந்த வேலையா இருந்தாலும் கண்டிப்பா வெற்றி தான்.
உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 7. இது கேதுவோட எண். இன்னையோட அந்த பக்தி நிறைந்த மனநிலைக்கே இந்த எண் எவ்ளோ கரெக்டா பொருந்துது பாத்தீங்களா? அதிர்ஷ்ட நிறம் காவி. இன்னைக்கு காவி நிறத்துல இல்லனா அதுக்கு நெருக்கமான ஆரஞ்சு நிறத்துல ட்ரெஸ் போட்டீங்கன்னா, இல்ல அந்த நிறத்துல ஏதாவது ஒரு பொருளை உங்க கூட வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் விசேஷமா இருக்கும். பாருங்க, பழைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஒரு புது தெளிவு பறக்கிற இந்த அற்புதமான நாளோட சக்திய பயன்படுத்தி நீங்க எந்த புது கனவுக்கு இன்னைக்கு விதை போட போறீங்க? யோசிச்சு பாருங்க, பதில் உங்ககிட்ட தான் இருக்கு.